நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படிங்கும்போது, கிட்டத்தட்ட இந்த 2025 3 கிரக பெயர்ச்சிகள் நடைபெற போகுதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இந்த 3 கிரக பெயர்ச்சிகளும் தற்போது நடைபெற்று விட்டது. சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கும், நம்மளுடைய குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கும், அதேபோல் நிழல் கிரகங்கள் என்று கருதப்படுகின்ற கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும், மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு ராகு பகவான் வந்துட்டார். ஸோ இந்த 3 கிரகங்களுடைய பயிற்சிகள் மூலமாக, இந்த பயிற்சிகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் இனிமே நிகழப்போகிறது. கடந்த காலங்களில் சனி பகவானும் சரி, நம்மளுடைய ராகுகேது பகவானும் சரி, உங்களுக்கு என்னென்ன சில மன அழுத்தங்களை கொடுத்தாங்க. ஸோ அதுலேருந்து நீங்கள் இப்போ ரிலீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஏற்கனவே நம்ம வந்து சனி பயிற்சி வீடியோ போட்டிருக்கோம், அதே போல் குரு பயிற்சி வீடியோவும் போட்டிருக்கோம், ராகுகேது பயிற்சி வீடியோவும் தனித்தனியாக போட்டிருக்கோம். ஸோ இதில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இன்ன விஷயங்கள் நடக்க போது, இன்ன விஷயங்களை பாதுகாப்பாக இருங்க அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் நம்ம வீடியோவை முதல் முதலில் பார்க்குறவங்க கட்டாயமாக நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனலில் நிறைய ஜோதிட பதிவுகள் சார்ந்த விஷயங்கள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் நிறைய உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு மட்டும் இந்த விஷயங்கள் தெரிந்து கொள்ளாமல் உங்களுடைய உறவினர்கள், உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் இதை தெரியப்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றமடைய, பணம் பொன் பொருள் சேர 11 நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
மகர ராசி நேயர்களுக்கு சனி பகவான் தற்போது தான் ஒரு 7.5 பிணியிலிருந்து விடுதலை கொடுத்துருக்கார். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் அமர்ந்த குரு பகவான் ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு வந்துட்டார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தில் ராகு இப்போ அமர்ந்திருக்கிறார். 3ஆம் இடத்தில் அமர்ந்த ராகு 2ஆம் இடத்துக்கு இப்போ அமர்ந்திருக்கிறார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தில் இருந்த கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு கரெக்டாக இப்போ 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். ஸோ இந்த ராகு கேது 8ஆம் இடத்துல அப்படியே ஒரு பிடி பிடிக்காங்க. 2ல் ராகு, 8ல் கேது, அப்படியே ஒரு லாக் பண்ணுறாங்க. இதனால் எதுவும் பிரச்சனை வந்துடுமோ அப்படின்னு ஒரு பயம், ஒரு பதட்டம் கிரகங்கள் ரீதியாக மகராசி நேயர்களுக்கு தற்போது வரலாம். ஆனால் ஒரே ஒரு விஷயந்தான், உண்மையாகவே 7.5 வருஷம் நீங்கள் பட்ட பாடு பெரும்பாடு, ரொம்ப பிரச்சனையை சந்திச்சிட்டீங்க. பயங்கரமான போராட்டம், பயங்கரமான மன அழுத்தம், கவலை, இன்னல்கள், துன்பங்கள் எல்லாத்தையும் சந்திச்சிட்டீங்க. எம்டி ஆஃப் ப்ரெஷன் அப்படிங்கிற மாதிரி டோட்டலாக நான் தான் இருக்கேன், என்ன பண்ண போகிறேன், ஒன்றா என்னன்னா பண்ணிக்கோ அப்படிங்கிற நிலைமைக்கு கடந்த காலங்களில் நம்மளுடைய மகர ராசிக்காரங்க அவ்வளோ தூரம் வந்துட்டீங்க. ஆனால் இனிமே அந்த பிரச்சனை கிடையாது. ஸோ டோட்டல் லாக்ஸ், பரவாயில்ல, நிம்மதியாக இருக்கலாம் அப்படிங்கிற மனநிலை இனிமேல் உங்களுக்கு உண்டு. ஏன்னா இங்கிட்டு 7.5 வருஷமாக சனி பகவான் உங்களை வச்சு செஞ்சார். அதே போல் இந்த 1.5 வருஷமாக கேது உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல அமர்ந்து உங்களுடைய அத்தனை விதமான சிந்தனைகளையும் அத்தனை விதமான பிரச்சனைகளும் உங்களுக்கு கொடுத்துட்டார். மன அழுத்தம், மன அழுத்தம், மன அழுத்தம், எதுக்கு எடுத்தாலும் மன அழுத்தம். யாரை யாரெல்லாம் ரியலாக உணர்வுபூர்வமாக புரிஞ்சாங்க அப்படின்னு நீங்கள் இருந்தீங்களோ அத்தனை பேருமே அப்படியே உங்களுக்கு ரிப்பீட் கொடுத்துருப்பாங்க. அப்படியே ஒரு ஆப்பு, ஒரு பிரச்சனை, ஒரு போராட்டம், ஒரு கவலை அப்படிங்கிறத கொடுத்து உங்களை லாக் பண்ணி அப்படியே உங்களை இருக்க வச்சிட்டாங்க. நம்முடைய மகர ராசியில் உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப போராட்டம் இருந்துச்சு. வேலையை விட்டு வெளியே வந்துட்டேங்கிற நிலைமையெல்லாம் வந்துருச்சு. அவ்வளோ லாக்கு. கிட்டத்தட்ட இந்த 2024 பிப்ரவரியிலேருந்து 2025 பிறக்கிறதுக்கு முன்னாடியே திருவோண நட்சத்திரக்காரங்க இருக்கிற இடத்த விட்டு மாற வேண்டிய சூழ்நிலை, ஒரு மனசுக்கு பிடிச்சவங்க கூட தன்னை ஏமாற்றிட்டாங்களோங்கிற மன வருத்தங்கள், கவலைகள், அப்பா சொல்லவே முடியாது. இவ்வளோ பிரச்சனை. இவ்வளோ பிரச்சனையை சொன்னால் சொல்லிக்கிட்டே போயிட்டு இருக்கலாம். அப்புறம் எதிர்கால பலனை சொல்ல முடியாதுங்கிறக்காண்டி ஷார்ட் அண்ட் கான்செப்டாக உங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கு. ஸோ இந்த நிலையிலெல்லாம் ஒரு மாற்றம் கிடைக்குமாங்கிற ஏக்கமும் கவலையும் உங்களுக்கு கடந்த காலங்களில் இருந்திருக்கலாம். ஸோ ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரே ஒரு கேள்வி இருக்கும், குரு பகவான் ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு போயிட்டாரே, சகட குருவாயிட்டாரே, இப்போ சகட குரு சங்கடங்களை கொடுத்துருவாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். உண்மையாகவே அவர் 6ஆம் இடத்துக்கு போனது உங்களுக்கு நல்லது தான். 3ஆம் இடத்ததிபதி, அதாவது உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்ததிபதி உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு போனது உங்களுக்கு சிறிது நல்லதே. ஏன்னா குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்காரு, உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு மிக முக்கியமான ஸ்தானங்களெல்லாம் அவர் பார்க்கறனால முன்னேற்றங்கள், சிறப்பான தன்மைகள். அதே போல் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தை வேற பார்க்கறனால தொழில் அங்கீகாரம் உண்டு. மகராசியான இனிமேல் தான் புதுமையான தொழில்கள்லாம் பண்ணுவாங்க. எந்த தொழில் இருக்காங்களோ அந்த தொழிலை பலபடியும் புதுப்பிச்சு கொள்வாங்க. வேலையாட்களால் எவ்வளோ பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க, அந்த நிலையில் மாற்றம் ஏற்படும். புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பு உண்டு. அந்த ஏற்கனவே இருக்கிற தொழிலில் ஒரு அங்கீகாரத்தை பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. வேலையில் முன்னேற்றம் உண்டு. ரொம்ப ரொம்ப சிறப்பான மாற்றங்கள் உண்டு.
கடன் சுமையிலிருந்து விடுதலை உண்டு. வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. எல்லாமே உண்டுங்க. நீங்கள் அப்படியே பர்ஃபெக்டாக கரெக்டாக உங்களுடைய வாழ்க்கையை இனிமேல் உங்களுக்காக வாழ கற்றுக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில் நீங்கள் நினைக்கிற எல்லா விஷயங்களும் வெற்றி உண்டு. நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுக்காக வாழ கற்றுக்கோங்க, சரியா? எவ்வளோ கஷ்டத்தை ஒரு அன்புக்காண்டி எவ்வளோ கஷ்டங்களை, எவ்வளோ போராட்டங்களை, எவ்வளோ விஷயங்களை ஏமாந்துருப்பீங்க. இந்த மகர ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா மன வாழ்க்கைங்கிறது எதிர்பார்த்த வாழ்க்கை அமைகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. 70% மகர ராசிக்காரங்க திருமண வாழ்க்கையில் போராட்டத்தை தான் சந்திச்சிருப்பாங்க. அதை தாண்டி 30% சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது அப்படின்னா அது உங்களுடைய சுய ஜாதகமும் ஒரு காரணமாக இருக்கும். ஓகேவா? ஸோ அப்போ இனிமே உங்களுக்குரிய திருமண வாழ்க்கை என்பது சிறப்பாக இருக்கும். மகர ராசிக்காரங்களுக்கு மன வாழ்க்கை இனிமே நல்லாயிருக்கும். ஏற்கனவே திருமணம் முடித்து திருமண வாழ்க்கையில் கஷ்டத்தை சந்திச்சிட்டோம், என்னுடைய கணவர் என்னை புரிஞ்சுக்கிறவே இல்லை, எனக்கும் என் கணவருக்கு நிறைய கருத்து வேறுபாடு ஆயிடுச்சு, அல்லது எனக்கும் என் மனைவிக்கு நிறைய கருத்து வேறுபாடு ஆயிடுச்சு அப்படின்னு வருத்தப்படுற மகர ராசிக்காரங்க யாராக இருந்தாலும் சரி, இனிமே ஒற்றுமை ஏற்படும், இனிமே மகிழ்ச்சிகள் உண்டு. கவலைகளை மறந்து நிம்மதியான வாழ்க்கையில் வாழ்றையா, பரவாயில்ல, எங்களுடைய வாழ்க்கையிலையும் இந்த 7.5 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு இயற்கை காற்று சுவாசத்தை சுவாசிக்கிறோம், ஒரு பரவசமான காற்று சுவாசத்தை சுவாசிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய வார்த்தைகள் பலப்படும். மூன்றாம் இடத்தை சனி பகவான் போயிருக்காரே, எதுவும் பிரச்சனையா அப்படின்னா மூன்றாம் இடத்துல சனி பகவான் போனாலும் பிரச்சனை கிடையாது. அவர் உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்கறது தான் பிரச்சனை. இப்போ அஞ்சாம் இடமும் உங்களுடைய கிரக ரீதியாக உங்களுடைய ஒன்பதாம் இடத்தையும் சனி பகவான் பார்க்கறதுனால உங்களுடைய அப்பாவுக்கு உடல் நிலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அப்பாவுக்கு உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னாங்கன்னா உடனே ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கான ஆப்ஷனை ரெடி பண்ணுங்கள். அல்லது அப்பாவுக்கும் உங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வருதுன்னா விட்டு கொடுத்து போங்க, சரியா? பெரிய பிரச்சனை கிடையாது, சின்ன சின்ன பிரச்சனைகள். அப்போ என்ன பண்ணணும்னா அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிடணும். நீங்கள் போய் அவர்கிட்ட போய் விவாதம் பண்ணீங்க அப்படின்னா அவருக்கு அதிகமான அழுத்தம் வரும். அவரும் உங்கள்கிட்ட கோபமாக பேசிடுவார். ஆனால் அப்பா உங்கள்கிட்ட ரொம்ப பிரியமாக இருக்கிறவர் தான், இப்போ கோபமாக பேசுகிறாரு அப்படிங்கிறத நீ புரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ இந்த நிலையில் நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகுது. உங்களுடைய குழந்தைகளுடைய செயல்பாடுகளை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க, கொஞ்சம் அக்கறை செலுத்துங்க. கவனம் செலுத்துங்கிறத விட உங்கள் குழந்தைகளுக்காக நீங்கள் அக்கறை செலுத்த வேண்டிய ஒரு அற்புதமான காலகட்டம். நீங்கள் கரெக்டாக கவனம் செலுத்துனீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மாற்றம் உண்டு. வேலையில் இடமாற்றத்துக்காக காத்திருக்கீங்கன்னா வேலையில் இடமாற்றத்தை கிரகங்கள் கொடுக்கின்றன. சரியான முறையில் கரெக்டான செயல்பாடுகளை செஞ்சு நீங்கள் இப்போ பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த 7.5 வருஷத்தில் என்ன கிடைக்கலன்னு எதிர்பார்த்தீங்களோ அனைத்து விதமான விஷயங்களும் கிடைக்கும் என்பதை நிதர்சனமாக உங்களுக்கு கூறிக்கொள்கிறேன். தற்போது வரை நீங்கள் உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை பார்த்துருக்கீங்க. ஏன்னா இது உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அப்படின்னு சொல்லும்போது, இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் டோட்டலாகவே மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆயிடலாமா, மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான் ஆயிடலாமா, இல்லை வாழ்க்கையில் டோட்டலாகவே அவுட் ஆயிடுவோமா, ஒரு நல்ல நிலைமையில் இருந்த நம்ம டோட்டலாகவே அவுட் ஆயிருமா அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு தேவையே இல்லை. உண்மையான விஷயம் என்னென்னா, இந்த கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா கோச்சார கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வெறும் 20% தான் ஒரு life change of the difference அப்படிங்கிற, அதாவது சிறிது உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத சொல்ல முடியும். ஸோ இதை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்புகள், தசாபுத்தி, உங்களுடைய லக்னம், லக்னத்தின் அடிப்படையில் உங்களுடைய தசாபுத்தி, தசாபுத்தி கிரகங்களுடைய பாவக அடிப்படையில் உங்களுடைய வாழ்க்கை எப்போ மாறும், எப்பொழுது மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை அடையும், நீங்கள் எந்தெந்த விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும், நீங்கள் என்னென்ன வழிபாடுகள் பண்ணால் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்த முடியும், இல்லை வழிபாடு பண்ணியும் மாற்றம் ஏற்படுத்த முடியல, என்ன பரிகாரங்கள் நம்ம வந்து செலக்ட் பண்ணி கொடுக்கலாம். ஸோ இந்த சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான விவரங்கள் தான் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் 70% நிர்ணயம் பண்ணுங்கிறது நிதர்சனமான உண்மை. ஸோ நீங்கள் இதுக்கு வந்து பயப்படாமல் நிதானமாக உங்களுடைய வாழ்க்கையை கோச்சார கிரகங்களுடைய அடிப்படையில் என்னென்ன விஷயங்கள் கவனம்னு சொல்கிறோமோ அதில் மட்டும் கவனமாக இருந்தால் போதும். சரி, இப்போ 20% இந்த யூடியூப் சேனல் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஆனால் உங்களுடைய மனசில் நிறைய கேள்விகள் இருக்கலாம், அதிகப்படியான கேள்விகள் இருக்கலாம். ஸோ அந்த கேள்விகளுக்கான விடை எப்படி தெரிந்து கொள்வது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒன்றும் செய்ய வேண்டாம். கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. கால் பண்ணுறது மேக்ஸிமம் எடுக்கலைன்னா நீங்கள் முடிஞ்ச அளவு ஃபஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் SMS அனுப்புங்க. ஜாதகம் பார்க்கணும், உங்களுடைய ஜாதகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிட்டீங்கன்னா உங்களுக்கான ஜாதகம் பார்க்குறதுக்கான நேரம் அப்பாயின்மெண்ட் ஒதுக்கப்படும். ஸோ அந்த நேரத்தில் உங்கள் சுய ஜாதக ரீதியான அத்தனை விதமான கேள்விகளுக்கும் உங்களுக்கு வெளிப்படைத்தன்மையாக உங்களுடைய ஜாதகம் சம்மந்தப்பட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லப்படுங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஸோ இதை தவிர்த்து உங்களுடைய ஜாதகம் நீங்கள் கொடுத்தோன்னே உங்களுடைய கடந்த கால வாழ்க்கையில் என்ன நடந்திருக்கும், என்ன நடக்க போகுதுங்கிறத மிக துல்லியமாக கணிக்கிட என்னால் முடியுங்கிறது உங்களுக்கு தெளிவாக சொல்லிக்கிறேன். அதே போல் நம்மளுடைய ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையம் சார்பாக ஆன்லைன் ஜோதிட வகுப்பு நடத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ சிறந்த ஆசிரியர்கள், அதாவது நானும் கிளாஸ் இருக்கிறேன், அதே போல் நம்ம சார்ந்த இன்னும் சிறந்த ஆசிரியர்கள் மூலமாக ஜோதிட வகுப்புகள் நடந்து கொண்டிருக்கு. யாரெல்லாம் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆர்வமும் ஆசையும் இருக்கிறதோ நீங்கள் உங்களுடைய இடத்திலிருந்து, உங்களுடைய வீட்டிலிருந்தே அடிப்படை ஜோதிடம் மற்றும் உயர்நிலை அடுத்து முதுநிலை சம்மந்தப்பட்ட ஜோதிட வகுப்புகள் நம்மளுடைய ஆன்லைன் கிளாஸ் மூலமாக எடுக்கிறோம். ஸோ உங்கள் வீட்டிலேருந்தே கற்றுக்கலாம். ஓகேவா? ஸோ அதன் சம்மந்தப்பட்ட விவரங்கள் தெரிஞ்சுக்கிறாலும் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிட்டீங்கன்னா, ஜோதிடம் கற்றுக்கொள்ள ஆர்வமாக இருக்கேன்னு சொல்லி போட்டிங்கன்னா அதற்கான உங்களுக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பப்படும். ஸோ அடுத்த வகுப்பில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். ஓகேவா? இவ்வளவு நேரம் உங்களுடைய பொன்னான நேரத்தை நம்மளுடைய யூடியூப் சேனல் மூலமாக என்னை பார்த்ததுக்கு எனது மனதார நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றமடைய, பணம் பொன் பொருள் சேர 11 நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.